ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Noble Try Mastering Magic season one episode நைனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்ல இருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். அண்ட் சில விஷயங்களை அதில் இன்டெரக்டாக சொல்லியிருப்பாங்க. பட் நான் உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்றைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Noble Try Mastering Magic season one episode nine. இப்போ ஆசனா நம்ம ஹீரோட்ட வந்து பாயிண்ட் செவன்டீனுக்கு நீ தேவைப்படுறேன்னு சொல்லவும் இந்த இடத்துல நிறைய ஏரியா வந்துட்டதுனால இந்த மாதிரி இன்டர்செக்ஷன் பாயிண்ட் வச்சிருக்கோம். நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு போய் பார்த்தா பிரின்சிபாலிட்டி ஆஃப் பால்டியா கிங்டம்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த லேண்டோட கிங்கை மீட் பண்ண வந்திருக்காங்களா நம்ம ஹீரோவை பார்த்துட்டு யார் வந்திருக்கா நம்ம ஹீரோ கிட்ட அந்த ஆளு தான் அப்படின்னு காய் காமிக்கிறான். என்னோட பேரை எக்ஸ்பிளாஸ்ட்னு அவர் சொல்லவும் என் பேர் லியாம் நம்ம ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு என்ன வேணும்னு கேட்கவும் எங்களோட அரசர் உங்க கூட ஒத்துமையா போகணும்னு நினைக்கிறாரு. ஸோ லேடி ஃப்ளோராவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிருக்காருன்னு சொல்லவும் ஓ அப்படியா, நான் கொஞ்சம் யோசிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றதுக்குள்ளேயே இதுதான் லேடி ஃப்ளோரா அப்படின்னு சொல்லி அவன் காமிக்கிறான். கிங்டம் ஆஃப் ஜமைலோட ஸ்கார்லெட் கூட இவனுக்கு வெட்டிங் ஆயிருக்குன்னு தெரிஞ்சு அவன் வந்துட்டு இதை பண்றான். சரி சிட்டிக்குள்ள வாங்க, டீட்டெயிலாக இதை பத்தி உட்காந்து பேசலாம் நம்ம ஹீரோ கூப்பிடுறான். ஓ அப்படின்னா நீங்க ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளாஸ் பேசிட்டு இருக்கும்போதே ஒரு அட்டாக் வர்றதை நம்ம ஹீரோ டக்குன்னு சென்ஸ் பண்ணி மேஜிக் பேரியரை போட்டு அதை தடுத்துட்டான். அது படிச்சதுல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி கிரியேட் ஆகுது. அது ஒரு சூசைட் எலமெண்ட், நீ கொஞ்சம் விட்டுருந்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்துருப்பா, இது நேச்சுரலா நடக்காத மனுஷங்க தான் யாரோ பண்ணிருக்காங்கன்னு அந்த டிராகன் சொல்லுது. அந்த எக்ஸ்பிளாஸ்டும் அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டான். அவன் தான் இதை பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃப்ளோராவையும் மத்தவங்களே பாத்துக்கோ நம்ம ஹீரோ காயிட்ட சொல்லிட்டு நேரா ஸ்கார்லெட்டை பார்க்க போனா அவ குளிச்சிட்டு இருக்கா அப்படின்னு மெய்டு சொல்லவும் நான் வெயிட் பண்றேன் நம்ம ஹீரோ உட்காந்துருக்கான். இப்போ ஸ்கார்லெட்டை கூட்டிட்டு வந்து நடந்த விஷயத்த நம்ம ஹீரோ சொல்லவும் எக்ஸ் பிளாஸ்ட் அவனை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவன் கொஞ்சம் மோசமான ஆளாச்சு, பிரின்சிபாலிட்டி ஆஃப் பால்டாவோட மோசமான விஷயங்கள்லாம் அவன் தான் டீல் பண்ணுவான். சூசைட் எலமெண்ட்டை வச்சு இந்த பொண்ணை கொன்னுட்டு பிரின்சஸை நீங்க கொன்னுட்டீங்க, லேண்ட் ஆஃப் மான்ஸ்டர்ஸ் மேல படையெடுக்கிறோங்கிறது தான் அவங்க பிளானா இருந்திருக்கும் அப்படின்னு ஸ்கார்லெட் சொல்லிட்டு அந்த பொண்ணை போய் செக் பண்ணி பார்த்தா இந்த பொண்ணு எனக்கு தெரியும், இவளை அஃபிஷியலி அங்க பிரின்சஸா அறிவிக்கல, ஏன்னா இவ செகண்ட் ஒய்ஃப்க்கு பிறந்த பொண்ணு, இவளை சீக்ரெட்டா தான் அவ கண்ட்ரிலேயே வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்கார்லெட் சொல்றா. அந்த பொண்ணு நம்ம இறந்துட்டோமா அப்படின்னு எந்திரிச்சு பாக்குறா. நீ இன்னும் உயிரோட தான் இருக்க நம்ம ஹீரோ சொன்னா அப்ப என்கிட்ட இருந்து தள்ளி போங்க, நான் ரொம்ப டேஞ்சரஸ்னு வா சொல்றா. அந்த கர்ஸ் கண்டிப்பா இதை என்ன கொன்று, என்கிட்ட இருந்தா உங்களுக்கும் தான் ஆபத்து அப்படின்னு சொல்லி வா காமிக்கிறா. அந்த கர்ஸ் தான் எனக்கு தெரிஞ்ச அவங்க பேக்கப் பிளானா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்கார்லெட் சொல்றா. நம்ம ஹீரோ போயிட்டு ஹோலி மேஜிக் ஆல் கிளியர் யூஸ் பண்ணுவோம், அந்த கர்ஸ் போயிருது, என் மாஸ்டர்ல ஹோலி மேஜிக் யூஸ் பண்ண முடியும், கர்ஸ்லாம் அவருக்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஸ்கார்லெட் சொல்றா. சரி அது என்ன கர்ஸ்ன்னு நம்ம ஹீரோ கேட்டா மான்ஸ்டர்ஸை என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர மாதிரியான ஒரு கர்ஸ்ன்னு சொல்லவும் கோல்ட் லிக்யூட யூஸ் பண்ணிருக்காங்கன்னு அந்த டிராகன் சொல்லவும் கர்ஸை யூஸ் பண்ணி மத்தவங்களை கண்ட்ரோல் பண்றது டிராகுலாவும் இதே தான் பண்ணுச்சு, பிரின்சிபாலிட்டி ஆஃப் பால்ட்டியா தான் இதுக்கும் காரணமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நீ அங்க போனா சேஃப் இல்ல, இங்கேயே தங்குறியா நம்ம ஹீரோ கேட்கவும் ஃப்ளோராவோ சரி அப்படின்னு சொல்றா. மாஸ்டர் இதை தப்பா எடுத்துக்கிடாதீங்க, பட் அவங்க உங்களை குறைச்சி எடை போடுறாங்க, பால்டா மட்டும் இல்ல மூணு நேஷனும் உங்களை குறைச்சி எடை போடுறாங்க, உங்க பவர் அவங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லுவோம், அதுக்கு நம்ம சண்டை போட முடியாதே நம்ம ஹீரோ சொன்னா அதை நீங்க பண்ண வேணாம், கரன்சில உங்க ஸ்ட்ரென்த்தை காமிங்க அப்படின்னு வா சொல்றா. மேஜிக் ஆர்மரியே இவ்வளவு டீடைல்டா செய்ய முடிஞ்ச நம்ம ஹீரோ ஒரு கரன்சியை நம்ம ஹீரோவால ஈஸியா ரெடி பண்ண முடியும். ஜமைலோட மூணு காயின் எடுத்து காமிக்கிறா.
இதுதான் ஒரிஜினல் காயின், டீட்டெயில்ஸை பாருங்க. மற்ற எல்லாமே ஃபேக்கு தான். ஒரு ஃபேக்கான காயினில் வந்துட்டு டீட்டெயிலிங் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். பட் உங்களால் டீட்டெயிலிங் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு காயினை கிரியேட் பண்ண முடிஞ்சா அதுவே ஜஸ்ட் நம்மளோட பவர் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அவங்களுக்கு காமிக்கும் அப்படின்னு சொல்லவும் ஹீரோவா அவன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவில் ஒரு காயினை ரெடி பண்ணுறான்.
நம்ம
சில்வர் காயினுக்கு இது ஓகே. அடுத்தது காப்பர் காயின். காப்பர் காயின்னா ஜமாலில் வந்துட்டு ஃபுல்லாக காப்பர் யூஸ் பண்ண மாட்டாங்க, என்ன அது கூட மிக்ஸ் பண்ணுவாங்க சிக்ஸ்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற ரேஷியோவில். அதுதான் ஒரு பேலன்சிங்கான வேல்யூவை கொடுக்கும்னு ஸ்கார்லெட் சொல்றா. பட் நம்ம ஹீரோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பியூரிட்டியில் வந்து காப்பர் காயினையும் செய்யறான். இது உண்மையிலேயே ஆசம்னு ஸ்கார்லெட் பாக்குறா. அடுத்த நாள் இதை கிங்டம் ஆஃப் ஜமைல்ல இருக்கிற மெர்ச்சன்ட்ட போய் கொடுக்குறாங்க. ப்ராமிஸ் லேண்டோட நியூ கரன்சி இது அப்படின்னு ஆசனா சொல்றா. எதை அந்த லேண்ட் ஆஃப் மான்ஸ்டர்ஸ், இது உண்மைதானா, இதோட கிளாரிட்டி வேற லெவல்ல இருக்கே அப்படின்னு அவர் பாக்குறாரு.
ச
ஜமால் காயினை விட இதுக்கு மூணு மடங்கு அதிகமான வேல்யூபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
பரு
காயின்ஸையோ பாருங்கன்னு ஜோடி காமிக்கிறா. எங்கப்பா என்னது ஐம்பது பர்சன்ட் பியூரிட்டியா அப்படின்னு சொல்லி அவர் ஷாக் ஆகுறாரு. இது கண்டிப்பா ஜமால் கரன்சியை விட மூணு மடங்குக்கும் மேலேயே தான் வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோக்கு லெட்டர் வந்திருக்கு. பார்த்தா அது ஆல்பவிட் கிட்ட இருந்தா வந்திருக்கு.
ஏன்
சோகமா இருக்கீங்கன்னு ஸ்கார்லெட் வரவோ லெட்டர் நம்ம ஹீரோ காமிச்சா ஏதோ சிட்டி அபிள் பண்றியா, என்கிட்ட சொல்லவே இல்லை, என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு ஆல்பவிட் கூப்பிட்டுருக்கான்.
நீ
இதை பார்த்துட்டு ஸ்கார்லெட் செம்ம டென்ஷன் ஆகுறா. பரவாயில்ல நம்ம ஹீரோ சொல்றான். எனக்காக கோவப்பட்டதுக்கு thanks, நான் என்ன பண்ண நம்ம ஹீரோ கேட்கறான். அவன் ஈவன் ஹாமில்டன் ஃபேமிலிக்கு ஹெட் கூட கிடையாது, என்ன தைரியம் தான் இப்படி பண்ணிருப்பான், நீங்க அவனுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க வேணாம்னு ஸ்கார்லெட் சொல்றா. உன் அட்வைஸ்க்கு ரொம்பவே thanks நம்ம ஹீரோ சொல்றான். இது நேஷன் ஆஃப் மான்ஸ்டர்ஸ்னு சொன்னாங்க, பட் டெவலப்மெண்ட்டா வேற லெவல்ல இருக்கே அப்படின்னு சொல்லி ப்ரோனோ வந்து பாக்குறான். இங்க உட்காந்து பேச என் வீட்டுக்கு வேணா வாங்கன்னு ஸ்கார்லெட் சொல்றா. அது பிரின்சஸ் ஸ்கார்லெட் தானே அப்படின்னு சொல்லி ப்ரோனோ கேட்கறான். நம்ம ஹீரோ லேண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்கார்லெட் வீட்டுக்கு இப்போ இவங்க போறாங்க. கிங் லியாம், எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு, உங்க நேஷன்ல நான் ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் என்ன அலோவ் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம கேட்கவும் ப்ரோனோ எதுக்குப்பா மரியாதைலாம் அப்படின்னு சொல்லி பரவாயில்ல நம்ம ஹீரோ உட்கார சொல்றான். மூணு கண்ட்ரிக்கும் இந்த இடம் சென்டர்ல இருக்கு அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி இங்க ட்ரேட் அதிகமா நடக்கும். ஸோ அதனால தான் இப்பவே ப்ரோனோ வந்துட்டு ஃபர்ஸ்டே அதுக்கான பிளானை போட்டு வைக்கிறான். ப்ரோனோ கல்யாணம் முடிஞ்சு போன இடத்துல இப்போ ஃபேமிலி ஹெட்டா இருக்கான். அப்படி இருந்தும் நம்ம ஹீரோக்கு மரியாதையா வந்து கேட்கறான். ஆல்பவிட் ஒரு ஹெட்டா கூட இல்ல, அப்படி இருந்தும் அரகண்டா நடந்துக்கிறானே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸ்கார்லெட் சிக்னல் கொடுக்கவோ ப்ரோனோக்கு ட்ரேடிங்க்கு நம்ம ஹீரோ ஓகே சொல்லியிருந்தான். டெலிபதி மூலியமா நம்ம ஹீரோ ஸ்கார்லெட் கிட்ட என் பிரதர் கிட்ட நான் வேற ஏதோ கண்டிஷன்ஸ் போடணுமா நம்ம ஹீரோ கேட்கவும் இவர் உங்களுக்கு ப்ராப்பரா மரியாதை கொடுத்திருக்காரு, இவர் ஃபேமிலியை வந்து ப்ராப்பரா நடத்துங்க, ஹாமில்டன் ஃபேமிலியோட ஆல்பவிட் ஓவரா நடந்துக்கிட்டான், ஸோ அவங்கள ரஃபா நடத்துங்க, அதை பார்த்து இனி யாரும் அரகண்டா நடக்க மாட்டாங்க அப்படின்னு ஸ்கார்லெட் சொல்றா. இப்போ ப்ரோனோ வந்தவளை முடிஞ்சதுன்னு அங்கிருந்து கிளம்புறான். அவரை விட நீங்க யங்கு, அது போக அவரோட தம்பி நீங்க அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் அவர் யூஸ் பண்ணிக்கிடாம ப்ராப்பரா உங்களுக்கு மரியாதை கொடுத்து அவர் ரெக்வஸ்ட்டை கேட்டு போனாரு. இந்த மாதிரி நோபல்ஸ் இருந்தா தான் கண்ட்ரி முன்னேறும் நம்ம ஹீரோ சொல்லவும் அதுக்கு தான் ஜமலோட கிங்ட்ட நான் கேட்டிருந்தேன், மூணு ஜென்ரேஷனுக்கு ஒருக்க அவங்க நோபல் டைட்டில் தூக்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் சொல்லவும் அது அந்த டிராகன் கார்டோட ஐடியா தானே, அவங்க உண்மையிலேயே ஆசம் அப்படின்னு சொல்லி ஸ்கார்லெட் பாராட்டுறா. நீ ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுகிட்டயே ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கிட்ட, கிங்குன்னா தன்னோட ரிட்டைனர்ஸ்ட ஒப்பீனியன் கேட்கறத நீ கரெக்டா பண்ணிருக்க, உன்னோட கரன்சி பவரா நீ காமிச்சாலுமே கூட மற்ற நேஷன்ல உங்க அண்ணனுங்க மாதிரி முட்டாளுங்க இருக்கும்போது ஆப்வியஸ்லி உன்னை எதிர்க்கிறதுக்கோ சில பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் சொல்லுது. நான் என்னோட பிசிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் வளர்த்துக்கிடணும்ல நம்ம ஹீரோ கேட்கறான். மேஜிக் யூஸ் பண்ணியே கூட உன் பிசிக்கல் அபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு அந்த டிராகன் சொல்லுது. அதை எப்படி பண்றதுன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். மேஜிக்கை ஸ்பெல்லுக்கு யூஸ் பண்ணாம உன் பிசிக்கல் என்சான்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுன்னு நம்ம ஹீரோக்கு அது புரியல.
சொல்லவும்
ஸோ இப்போ அந்த டிராகனே வெளியே வந்துருது. ராடா நீ அப்போ ஒரு பொண்ணா நம்ம ஹீரோ ஷாக் ஆகுது. இப்போ முக்கியம் இல்லை, நான் எப்படி பண்றேன்னு பாரு அப்படின்னு மேஜிக்கை வந்து அந்த டிராகன் தன்னோட காலில் செலுத்தி மொத்த ஃப்ளோருக்கும் ஜம்ப் பண்ணி காமிக்கிற. மேஜிக்கை லெக்கில் செலுத்தணும், ஸ்பெல்ல கேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஹீரோவோ ட்ரை பண்றான். பட் நம்ம ஹீரோ கீழே விழுந்துருத்தான்.
எப்படி நீ இதை இவ்வளோ குயிக்காக கற்றுக்கிட்ட அப்படின்னு அந்த டிராகன் கேட்குது. பட் இப்போதைக்கு உன்னோட மேஜிக் ஒரு குழந்தையோடது மாதிரி இருக்கு. மொத்த ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணி சீக்கிரம் டயர்டாகி கீழே விழுந்துருத்த. இந்த பபிள்ஸ்குள்ள உன்னோட மேஜிக்கை செலுத்து, பட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் நீ செலுத்தணும் அப்படின்னு அந்த டிராகன் சொல்லுது. நம்ம ஹீரோ நிறைய மேஜிக்கை செலுத்தி அது எல்லாமே காணாம போயிருது. கம்மியாக மேஜிக்கை செலுத்தினாலும் அது உடஞ்சிருது. இப்படியே இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி கரெக்டாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் யூஸ் பண்ண நம்ம ஹீரோ கற்றுக்கிட்டான். அடுத்து கையில் இருக்கிற பபிள்ல பதினஞ்சு, காலில் இருக்கிற பபிள்ல முப்பதுன்னு அந்த டிராகன் சொன்ன மாதிரியே நம்ம ஹீரோவை இப்போ ப்ராக்டிஸ் பண்றான். மேஜிக்கை நான் எஃபிஷியன்ஸாக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டா ஈவன் நூற்றி ஒரு ஸ்பெல்ல கூட என்னால் கேஸ் பண்ண முடியல நம்ம ஹீரோ ட்ரை பண்ணி பார்க்குறான். அண்ட் என்ன மாதிரியே யாராச்சும் மேஜிக் ஷீல்டு யூஸ் பண்ணா கம்மியான மேஜிக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணா என் மேஜிக்கோ வேஸ்ட் ஆகாது. என்ன நான் சொல்றது சரிதானே நம்ம ஹீரோ கேட்கவும் நீ ரொம்பவே குயிக்காக தான் கத்துக்கிற அப்படின்னு அந்த டிராகன் சொல்லுது. ஒருவேளை நீ மேஜிக்ல ப்ராடஜியா இருக்குமோ அதான் இவ்வளோ குயிக்காக கத்துக்கிற அப்படின்னு அந்த டிராகன் சொல்லுது. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த டிராகனுக்கு குழந்தைங்க இருக்கு, அதை ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னப்பவே நம்ம யோசிச்சிருக்கணும் இந்த டிராகன் வந்து ஒரு பொண்ணு தான் அப்படிங்கிறத. இத்தனை நாளா மேஜிக்கை நிறைய நம்ம ஹீரோ கத்துக்கிட்டு இருந்தாலுமே அவனோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லேயே தான் எப்பவும் மேஜிக்கை யூஸ் பண்ணிட்டு இருந்தான். இப்போ மேஜிக்கையே எப்படி எஃபிஷியன்ட்டாக யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.